தலைமையில் இருக்கிற நீங்கள், நான் சொல்ற சீமான டைரக்டாகவே சொல்கிறேன், நீங்கள் பேசக்கூடிய வந்து மேடையில் பேசக்கூடிய வந்து பேச்சுக்கள் எல்லாமே நீங்கள் ஒரு போலீஸோட போய் நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? என்னை கேட்டால் நீங்கள் இதை யாரும் நான் குறைச்சி மதிப்பிட்டு நான் சொல்ல, எந்த அதிகாரியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பதவிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க சல்யூட் அடிப்பாங்க சார்.
இவங்க தான் முதல்ல வம்பிழுக்கிறாங்க.
உங்களுக்கு அவங்க சல்யூட் அடிப்பாங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதை பாஸ் பண்ணுவாங்க. அதை முதல்ல அந்த சாதாரண புரிதல் நமக்கு வேணும். தம்பிகள் வந்து நீங்கள் எட்டு அடி பாஞ்சீங்கன்னா அவன் பதினாறு அடி பாயிறான். இதுதான் உண்மை. இப்போ என்ன விமர்சனம் பண்ணாங்க, நாச்சியாள் சுகந்தி சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுதான் Seeman வந்து அவங்க ஆஃபீஸ் அவர் வர சொல்லுங்க வந்து, நான் எதுக்கு பார்க்குறோம்? போலீஸ் வந்து அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியது முழுக்க முழுக்க வந்து நீங்கள் வந்து அரசியல்வாதிகளோடு கண்டெஸ்ட் கண்டெஸ்ட் பண்ணுங்க, அமைச்சர்கிட்ட கேள்வி கேளுங்க, எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறேன். இந்த விஷயத்தில் Nam thamailar கட்சி ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து எனக்கு அதை சொல்கிறதுல எந்த தயக்கமும் கிடையாது. முட்டாள்தனமான செயல் வந்து நாங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர் அப்படியே கடந்து போயிடுறோம். இப்போ நீங்கள் வந்து எங்கே கை வச்சிங்க, போலீஸ் ஆஃபீஸர் கை வச்சு அதான் ஆப்படிக்கிறாங்க.
சீமானை வந்து விரைவில் கைது செய்ய ஆக வேண்டும்ங்கிற முடிவோட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எஸ்பி ஒருத்தர் இருக்கிறாரு. இப்ப Seeman அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கணும் பேசப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எனக்கு இதில் ஒன்றும் பதில் சொல்கிறதுக்கு எந்த சங்கடமும் இல்லை. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், அரசியல்வாதிகள் யாரோட அவங்க கண்டெஸ்ட் பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு அரசியல்வாதி யாரோட கண்டெஸ்ட் பண்ணணும்? இன்னொரு அரசியல்வாதியோட கண்டெஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு போலீஸோட போய் நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? என்னை கேட்டால் நீங்கள் இதை யாரும் நான் குறைச்சி மதிப்பிட்டு நான் சொல்ல, எந்த அதிகாரியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பதவிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க சல்யூட் அடிப்பாங்க சார்.
இவங்க தான் முதல்ல வம்பிழுக்கிறாங்க.
உங்களுக்கு அவங்க சல்யூட் அடிப்பாங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதை பாஸ் பண்ணுவாங்க. அதை முதல்ல அந்த சாதாரண புரிதல் நமக்கு வேணும். நாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கணுன்றதுனாலே காலைல கூட ஒரு தம்பி கேட்டார், ஒரு இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், சார் வந்து நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்து அண்ணாமலை ஏன் கூப்பிட்டாங்க
அடுத்தது முதல்ல வெளியே வச்சிருக்கலாம் அப்படின்னு
கேளுங்கண்ணா கேட்டார். அண்ணாமலை ஏன் கூப்பிட்டாருன்னு தலைவிதியேன்னு நினச்சிக்கிட்டேன். நான் என்ன செய்யறது, இவங்களுக்கு கேள்விக்கும் கேட்க தெரில, கேள்வியும் கேட்க தெரில, யோசிக்க வேணாமா? அப்போ நான் கேட்டேன் பதிலுக்கு, கரெக்ட் இல்லை, ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு, நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்து ஏன் அண்ணாமலையை கூப்பிட்டாங்க, கரெக்டு. அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்டேன். நீ கேட்குற கேள்வி நான் பதில் சொல்கிறேன் அவங்களும் சொன்னேன். அவருக்கு எதுக்கு இசட் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க? அவருக்கு எதுக்கு இசட் ப்ளஸ்? அவர் என்ன கவர்மெண்ட்டை வந்து ஒரு ஒரு பதவியில் இல்லை, அரசாங்கம் அரசு பதவியில் இல்லை, அவர் கட்சியோட தலைவர் தானே, எதுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டேன். இப்போ புரியுதுங்களா? ஒரு அச்சுறுத்தல் இருக்குதுன்ற அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து அந்த இசட் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு மாநில தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர், அந்த தேசிய கட்சி ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு அமைச்சர் வராரு. அந்த அரசு வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் வந்து கெஸ்ட் விருந்து விருந்தினர்கள் யாரெல்லாம் போது அவங்க ஒரு புரோட்டோகால் செட் பண்ணும் போது இவர் வந்து அங்கே வராரு. யார்? அண்ணாமலை வராரு. இது வந்து புரோட்டோகால் அடிப்படையில் தான் ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணுறவங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு யாரை அழைக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அரசு நிகழ்ச்சி. அந்த அரசு நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட மாநில தலைவர்னா தேசிய கட்சியோட மாநில தலைவர், தேசிய கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குது மத்தியில், ஆளுங்கட்சியில் இருக்கிற வந்து அமைச்சர் ஒருத்தர் வந்து வராரு. அவருக்கு இங்கே வந்து மாநிலத்தில் இருக்கிற கட்சியின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரவேற்கிறதுல அவர் கூட அந்த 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 விங்கில் அவரும் இருக்கணும் அப்படின்னு முடிவு. இதில் என்ன குறைன்னு கேட்டேன். இது சொன்ன உடனே நீங்கள் என்ன சொன்ன? இல்லை சார், நான் உடனே இது அண்ணாமலை சப்போர்ட் பண்ணாமல் உங்களுக்கு தோணும், இப்படி தான் என் தலையெழுத்து அப்படி தான் போயிட்டு இருக்குதுன்னு. இது நான் இருக்கிற உண்மையை தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்டேட்டில் வந்து ஒரு குழு அவங்க முடிவு பண்ணுறாங்க, இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் முதலமைச்சரோட யாரெல்லாம் இருக்கலான்றத ஒரு ஒரு புரோட்டோக்கால் செட் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து முதலமைச்சர் கூட யார் இருக்கணுன்றத அவர் முடிவு பண்ணுவாங்க. இவ்வளவுதான்.
ஓகே சார், அந்த விஷயம் தெளிவாக சொல்லிட்டீங்க. அதை திருப்பி நம்ம விரிவா பேசுவோம் பின்னாடி.
ம்
ஆனா இந்த இப்ப Seeman கைது செய்யப்படுவாராங்கிற ஒரு கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதுதான் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ போலீஸ் வந்து அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியது முழுக்க முழுக்க வந்து நீங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கன்ச கண்டெஸ்ட் பண்ணுங்க, அமைச்சர்கிட்ட கேள்வி கேளுங்க, எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறேன் இந்த விஷயத்தில் Nam thamailar கட்சி ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து எனக்கு அதை சொல்கிறதுல எந்த தயக்கமும் கிடையாது. முட்டாள்தனமான செயல் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து நீங்கள் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கட்டும், ஐபிஎஸ் இல்லாமல் இருக்கட்டும், ஒரு போலீஸ் அதிகாரி, உங்களுடைய பகைமை, உங்களுடைய வந்து உங்கள் கண்டஸ்டன்ட் எல்லாமே வந்து நீங்கள் யாராக இருக்கணும்னு கேட்டால் அரசியல்வாதிகளாக இருக்கணும். உங்களோட போட்டி போடுறவங்களும் வந்து அரசியல், நீங்கள் போட்டி போடுற நீங்கள் என்ன அரசியல்வாதி தானே, உங்களோட போட்டி போடுற அரசியல்வாதிகளாக இருக்கணும். அதிகாரிகள் வந்து வந்து அவங்க வந்து இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் இந்த இப்போ திருச்சியில் இருக்கார் சார், நாளைக்கு இன்னொரு இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கலாம். ஐபிஎஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போவாங்க. உங்களுடைய பகைமை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்களோட போய் முட்டிட்டு இருப்பீங்க. அதுவும் வந்து மோசமான இருங்க. நீங்கள் ச தலைமையில் இருக்கிற நீங்கள், நான் சொல்ற சீமான டைரக்டாகவே சொல்கிறேன், நீங்கள் பேசக்கூடிய வந்து மேடையில் பேசக்கூடிய வந்து பேச்சுக்கள் எல்லாமே தம்பிகள் வந்து நீங்கள் எட்டு அடி பாஞ்சீங்கன்னா அவன் பதினாறு அடி பாயிறான். இதுதான் உண்மை. நம்ம தான் பார்க்குறோம் சார். நம்ம விமர்சனம் பண்ணாலே இப்போ பார்த்தீங்களா, இப்போ என்ன விமர்சனம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து நாச்சியாள் சுகந்தி, அதுக்கப்புறம் இவங்க அசிங்கமாக விமர்சனம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன், சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுதான் Seeman வந்து அவங்க ஆஃபீஸ் வந்து அவர் வர சொல்லுங்க, வந்து கொஞ்சம் வர சொல்லுங்க. நான் எதுக்கு பார்க்குறோங்க, நான் போனேன்னா காட்டுவேன், இதெல்லாம் இதெல்லாம் காட்டுவேன். அதே மாதிரி முக்தாரும் அதே மாதிரி தான். நாங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர் அப்படியே கடந்து போயிடுறோம். இப்போ நீங்கள் வந்து எங்கே கை வச்சிங்க, போலீஸ் ஆஃபீஸர் கை வச்சு அதான் ஆப் அடிக்கிறாங்க.
சார், தெளிவா சொல்றீங்க.
இல்லை இல்லை இது இதை பதிவு பண்ணிடுறேன், இதை பதிவு பண்ணேன்.
நாம் தமிழர் கட்சியினர்.
இப்போ நாங்கள்லாம் பத்திரிகையாளர், நீங்கள் வல்கராக உங்கள் தம்பிங்க வந்து பேசுகிறாங்க, திட்டுறாங்க, நாச்சியாள் சுகந்தி பெண்ணுன்னு கூட பார்க்காம பேசுனாங்க, எல்லாம் ரைட், நான் கடந்து போயிடுவோம். இதே நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் எங்களை எவ்வளோ கடுமையாக அந்த கெட்ட வார்த்தைகள் வச்சு பேசுகிறீங்களோ அதே பேச்சு தான் வந்து நீங்கள் வந்து ஒரு போலீஸ் அதிகாரின்னு பார்க்காம பேசுறீங்க. அதான் இப்போ உங்களை ஆப் அடிக்கிறாங்க.
சரி சார், நீங்க தெளிவா புரியுது புரியுது.
அதனால பதிவு பண்ணிங்க ஆப் அடிக்கிறாங்கன்றத.
நீங்க தெளிவா ஒண்ணு சொன்னீங்க. இவங்க ஏன் வந்து அரசியல் அதாவது Nam thamailar கட்சியினர் ஏன் வந்து ஒரு காவல் அதிகாரி சீன்றாங்கன்றத கேள்வி முன் வச்சீங்க. ஆனா அந்த பிரச்சனையோட ஆரிஜினை நம்ம தேடி பார்க்கணும் இல்லையா? முத முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கருணாநிதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து பாடிய பாட்டிற்காக கைது செய்யப்படுகிறார்.
ம் ம் ம்
இதான் அந்த பிரச்சனையோட ஆரிஜின்.
அப்போ என்ன அப்போ என்ன வந்து சாட்டை துரைமுருகன் வந்து கட்சியை விட்டு நீக்கணுன்றீங்களா?
இல்ல இல்ல அந்த அதுக்கு இதை நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ
கைது செய்யப்பட்ட பின்னாடி அவருடைய செல்போன் பறிமுதல் செய்யப்படுகிறது.
சரி.
அதிலிருந்து ஆடியோக்கள் சட்டவிரோதமாக அந்த குறிப்பிட்ட காவல் அதிகாரியால் வெளியிடப்பட்டதுங்கிறதா இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
ம் ஆ அப்படியே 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 நிறுத்து, அப்படியே நிறுத்துங்க, அப்படியே நிறுத்துங்க.
அப்ப இதை நீங்க கண்டிக்கிறல்ல,
என்ன சொன்னீங்க? சட்டவிரோதமா சட்ட இருங்க, ஆடியோ வந்து சட்டவிரோதமாக சொன்னீங்கல்ல.
அந்த ஆடியோக்கள் வெளியிடப்பட்டது
இப்போ என்னுடைய ஃபோன் இருக்குல்ல, போலீஸ் விசாரணைக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக என்கிட்ட இருந்து அதை வந்து ஃபோனை வாங்கலாம். அதில் இருங்க, வாங்கலாம். வாங்கி அதில் நான் சட்டவிரோதமாக வேற ஏதாவது ஏதாவது வச்சுருந்தேன்னா அதை தாராளமாக விசாரணை பண்ணி அதை அவங்க வேணும்னா அவங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் சார், நீதிமன்றத்துக்கு தானே கொண்டு போகணும்.
நான் இருங்க இருங்க சார், இருங்க, நீதிமன்றத்தில் எடுத்துன்னு போகலாம். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை நீதிமன்றத்தில் கொடுக்காம லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க, இவ்வளோதானே சொல்றீங்க. இப்போ நான் கேட்டேன், லீக் எங்க ஆச்சு? அவர் இருங்க இருங்க, வருண் ஐபிஎஸ் வந்து அவர் வந்து என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா வந்து ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு இந்தாங்க இது வந்து சாட்டை துரைமுருகன் இருந்து எடுத்த வீடியோ ஆடியோ இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தாரா? வெளியிட்டது யாரு?
திருச்சி சூர்யா
திருச்சி சூர்யா வெளியிட்டாரு. திருச்சி சூர்யா வெளியிடறதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? இந்த கேள்வி பதில் சொல்லிட்டு கரெக்டாக வந்துடும்.
பாஜக இருந்து
பாஜக இருந்தாரு. பாஜக அண்ணாமலை என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காதுன்னு சொன்னாரா? சொன்னாரா? அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலை வந்து கட்சியில வந்து கட்சி இருக்காதுன்னு பேசினார், கரெக்ட் சரிங்களா? இருக்காதுன்னு பேசின பிறகு துரைசாமியோட மகன் வந்து இறப்பு நிகழ்ச்சியில இவர் கட்டி அணைக்கிறார். அவர் சொன்ன பிறகு கட்டி அணைக்கிறார். எது கட்டி அணைச்சாரு? ஒண்ணு. அதுக்கு பிறகு கேட்டினா கட்சியிலிருந்து நீக்கப்படுறார். கட்சியில இருக்கும் போதும் சில வந்து சில கருத்துக்களை வெளியிடுறார். அது வந்து நான் சாட்டை துரைமுருகன் தனிப்பட்ட வாழ்க்கையை வெளியிடுறார், நான் அதை பத்தி பேச மாட்டேன். யார் வெளியிடுறது? யாரு வெளியிடுறது? யாரு? சூர்யா. அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தரப்புலையும் பேசிக்கிறாங்க. இவரும் வந்து காணொலி போறாரு. அதனால கட்சியை விட்டு நீக்கப்படுறார். நீக்கப்பட்ட பிறகும் அவர் தொடர்ச்சியாக பேசுறாரு. நீக்கப்பட்ட பிறகு யாரை பற்றி பேசணும் அதிகமாக? கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்கன்னா அவங்கள பற்றி பேசணும். கேசவ விநாயகம் பற்றி பேசலாம், அண்ணாமலை பற்றி பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனால் பேசுறது யாரை பற்றி பேசுறாரு? Nam thamailar பற்றி பேசுறாரு தொடர்ச்சியா. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அந்த வீடியோ அந்த ஆடியோ திருச்சி சூர்யா கிட்ட ஆல்ரெடி வந்துடுச்சு. நீங்க என்ன சொல்றீங்கன்னா போலீஸ் கைது திருச்சி சூர்யா கிட்ட வந்த பிறகு இப்ப நான் கேட்கிறேன், இதுக்கு பதில் சொல்லுங்க. இவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட செல்போன் பறிமுதல் பண்றாங்கல்ல, செல்போன்ல ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கூட வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் கைது செய்யப்பட்டிருக்கிறது?
சாட்டை துரைமுருகன். அப்போ செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்றாங்க. அப்போ எங்கேயாவது அதுல இருந்து வீடியோ எடுத்து ஆடியோ வீடியோ ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
அப்போ வழக்கு பதிவு பண்ண திருச்சி சைபர் கிரைம் கிடையாது இல்ல?
இருங்க, நான் கேட்கறது அது இல்லை சார், நான் கேட்கறது இல்லை. இந்த ஆடியோ வீடியோ ஏதாவது வெளியே வந்துச்சா இந்த மாதிரி?
இல்ல,
இல்லை. முதல்ல இல்லை.
இவருதான் பண்றாருதான் குற்றச்சாட்டு.
ஆஹா, நீங்க செல்போன் பறிமுதல் பண்றது போலீஸோட வேலை சார். என்ன கைது பண்ணா கூட முதல்ல போனை பிடுங்குவாங்க.
அது பண்ணுவாங்க சார், அவங்க தப்பே சொல்லல சார்.
ஓ, என்ன கைது பண்ண கூட முதல்ல வந்து போனை பிடுங்குவாங்க. ஏன்னா நான் வேற ஏதாவது அசிஸ்ட் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக, இல்லை வந்து ஏற்கனவே நான் வேணும்னா போனை போட்டு தருவாங்க வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக, அது அவங்க ஃபோன் வந்து தருவாங்க, அது வேற.
இல்லீகலா இருக்கலாம்,
ஆனால் செல்போனை எடுத்து, ஏன்னா அது வந்து ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
சீஸ் பண்ணுறது நடைமுறை
ஆமாம், அது அது தொடர்பு அதுக்காக எடுத்துறாங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ எல்லா ரகசியம் அதில் தானே இருக்குது, நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வர்றது அது இல்லை. நீங்கள் முதல் குற்றமே உங்களுக்கு கேட்டினா அதில் வந்து ஆபாசமான ஆடியோ வீடியோக்களை பதிவு பண்ணதான் முதல் குற்றமே
சார். தனிப்பட்ட ரீதியா கட்சிக்குள்ள பேசிக்கிறது உங்களுக்கு என்ன கவலைன்றதான் கேள்வி.
சார். நீங்கள் இங்கே அப்படி தனி சார், இங்கே ஒரு விஷயம் நான் தனிப்பட்டனா நீங்கள் ஒன்றும் அங்கே குழப்பம் இருக்கு உங்களுக்கு. முதல்ல அதை தெளிவு பண்ணிடுறேன். இப்போது முதல்ல இதை முடிச்சு முடிச்சிருவோம். வருண் ஐ வந்து ஐபிஎஸ் வந்து இந்த ஆடியோவெல்லாம் வெளியிட்டாருன்றதுக்கு யார்கிட்டயே ஆதாரம் இருக்கா? அவர் தான் வெளியிட்டாருன்னு ஆதாரம் இருக்கா?
சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல போய் போய் வந்து மனு கொடுத்திருக்காங்க.
யாருக்கிட்டையாவது
Nam thamailar கட்சியினர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க
என்னன்னு சார் கம்ப்ளைண்ட்டை பற்றி நான் கேட்குறேன், கம்ப்ளைண்ட்டை பற்றி கேட்கல, அவர் தான் வெளியிட்டாருன்றதுக்கு நானே இல்லை இல்லை இங்கே இங்கே இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன மாதிரி வந்துடணும்.
சார். லாஜிக்கலி நீங்க பாருங்க சார், கைது பண்றாங்க, அதுதான் வெளியே வருது
நீங்கள் பாருங்க, நான் போலீஸ் சைடும் இல்லை, Nam thamailar சைடும் இல்லை. நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். இப்போது நேற்று Seeman கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து வருண் ஐபிஎஸ் வந்து ஒரு தம்பி வந்து உங்கள் தம்பி வந்து இவ்வளோ ஆபாசமாக வந்து இது பண்ணியிருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் சொல்ல அதெல்லாம் ஃபேக்குங்கன்றார். எது அதெல்லாம் ஃபேக்? ஃபேக்குன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது தெரியுமா? ஃபேக் ஃபைண்டிங்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று இருக்குது, அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், புரியுங்களா? அது ஆனால் போகிற போக்கில் ஃபேக்குன்றீங்க. இப்போ நீங்கள் இருங்க இருங்க இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா செல்போன் பறிமுதல் பண்ண வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிற ஆடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆடியோ இருக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது.
சார். அவர்
என்ன ரெண்டாவது வந்து கேட்டால் கடவு நம்பர் இருக்குது, பாஸ்வேர்டு நம்பர் இருக்குது, அது இருந்தால் ஓப்பன் பண்ண முடியும். சரி, கொடுத்துருப்பாங்க, சாட்டை திரும்பணும் பயந்து பா பாஸ்வேர்டை போட போட்டு கொடுத்துருக்கலாம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் உங்களுடைய ராமாயணம் எல்லாம் அதில் வச்சுருக்கீங்களா ஃபுல்லாக, அதெல்லாம் பார்த்ததா கூட இருக்கட்டும். அதை எடுத்து வீடியோ வெளியிட்டது யாரு? திருச்சி சூர்யா. திருச்சி சூர்யா கிட்ட கொடுத்ததுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு?
சார் எவிடன்ஸ் இருக்குன்னா நீங்க லாஜிக்கலா பாருங்களேன்.
லாஜிக்கே கிடையாது இங்க.
கைது பண்றாங்க,
இங்க லாஜிக் கிடையாது. நீங்க கிரைம் கேஸ்ன்னு வந்துட்டு போறீங்கன்னா நீங்க லாஜிக்கெல்லாம் பார்க்க கூடாது.
ஆதாரம் இல்ல, இல்ல
ஆதாரம் இருக்கா? அருண் ஐபிஎஸ் வந்து வெளியிட்டாரா? அந்த வந்து அந்த ஆதாரம் இருக்கா?
இல்ல, அதை விசாரிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இல்ல,
இல்ல, நான் கேட்டது இல்லை சார். செல்போன் பறிமுதல் பண்ணது தெரியும். இந்த நான் கேட்கிறேன் சார், இப்போ நான் என்கிட்ட என்கிட்ட தடை செய்யப்பட்ட ஒரு ஆடியோ ஒன்று இருக்கு சார். நான் ஒன்று கோகுல் கிட்ட அனுப்புறேன். கோகுல், நீங்க இதை கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க, சப்போஸ் என்கிட்ட இருந்து போலீஸ் ஏதாவது எடுத்து எரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு தேவைப்படும், இதை வைங்க ஒரு சொல்லி வச்சுக்கலாம்.
நீங்க ஒரு காப்பி வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி சாட்டையும் வந்து திருச்சி சூர்யா கூட வச்சிருந்துருக்கலாம்ல.
சரி, அது தெரியாது சார், நமக்கு தெரியல.
இருங்க இருங்க இருங்க, வச்சு வச்சிருந்துருக்கலாம்ல. சாட்டை சாட் ஒரு பேச்சுக்கு தான் வச்சிருந்துருக்கலாம்ல, இருக்கலாம் தானே.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
சாட்டை வந்து ஒரு ஆடியோ வச்சிருக்காருங்க, வீடியோவும் வச்சிருக்காரு, சரிங்களா? கரும அது இன்னும் வீடியோலாம் வரல, வெறும் ஆடியோ மட்டும் தான் வந்துருக்கு. ஆடியோவே காது கொடுத்து கேட்க முடியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஆடியோ வந்து திருச்சி சூர்யா கிட்டே கொடுத்து வச்சிருக்கலாம்ல.
சரி, இருக்கலாம். நீங்க
அப்போ நீங்க எப்படி, நான் என்ன கேட்குறேன்னு கேட்டா, இது வரைக்கும் கரெக்ட் சார், உங்ககிட்ட செல்போன் போடுங்கிறதுலாம் கரெக்ட். வருண் ஐபிஎஸ் வந்து பிரஸ் மீட் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிட்டு கரைச்சி இருந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தாரா?
இல்ல
இல்ல ரகசியமா அது கொடுத்ததுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
இல்ல
இல்ல. அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க வருண் ஐபிஎஸ் தான் கொடுத்தாருன்னு எப்படி சொல்றீங்க?
அவங்க சரி சார், அது குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
இருங்க, இப்ப இந்த இடத்துல இருங்க, இது வரைக்கும் நிறுத்திட்டு அப்படியே கடந்து போனா எப்படி? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், இப்ப இந்த வீடியோல இந்த இதெல்லாம் இருக்குல்ல, சாட்டை துரைமுருகன் ஒரே நிமிஷம் சொல்லிட்டு போலாம்ல, ஒரே நிமிஷம் சொல்லிட்டு போகலாம். நான் இதெல்லாம் எங்க என் செல்போன் வந்து அவர் எடுக்கவே இல்லை.
இல்ல இல்ல அவங்க ஒத்துக்கிறாங்க, இருக்கலாம்.
ஆ, இப்பதான் ஒத்துக்கிறீங்கல்ல, ஏன் வச்சிருந்தீங்க? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இது பர்சனல் சொல்றீங்களே. ஒன்னு சொல்லட்டுமா கோகுல்?
கண்டிப்பா
நீங்க நீங்க பேசுறீங்க, நீங்க நிக்கிறீங்க, உங்களோட முகம், நீங்க நிர்வாணமா கூட நின்னுக்கோங்க, அதுதான் பர்சனல், உங்களுடைய பர்சனல் அது. இன்னொருத்தருடைய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நிர்வாண போட்டோ நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது வந்து தவறு, குற்றம்.
தவறு சார். அப்படி
நீங்க எல்லாமே வந்து அது கட்சியோட தலைவர் பேசுறாரு, ஒருத்தரை இழிவுபடுத்தி பேசுறாரு, ஆபாசமா பேசுறாரு, எல்லாமே வச்சிருக்கீங்க நீங்க. இன்னும் ஒரு படிமை சொல்ற, உங்களை திட்டுறாரு அவரு. யாரு திட்டுறாரு? சாட்டை துரைமுருகனை திட்டுறாரு, ஒரு வீடியோ விஷயமா திட்டுறாரு, அதுவும் உங்ககிட்ட இருக்கு. அப்போ நான் ஒண்ணு கேட்கட்டுமா? நீங்க அவர் பேசும்போது அவர் வேற யார்கிட்டயோ பேசுறாரு, நல்லா தெரியுது, சாட்டை துரைமுருகனை திட்டுறாரு. அந்த வீடியோ எப்படி உங்களுக்கு வந்துச்சு? ஆ சாரி, அந்த ஆடியோ எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
சார், அது நமக்கு தேவையில்ல சார், சமூகத்துக்கு தேவையில்லை, சொசைட்டிக்கு.
நீங்க மத்ததெல்லாம் ஓகே, அது தேவையில்லாத கிடையாது, அது தேவையில்லைன்னா எதுவுமே தேவையில்லை. நாங்க அதுக்கு அப்படி கிடையாது. நீங்க ஒரு குற்றம் சம்பவமா ஒருத்தரை திட்டுறது நான் கேட்கிறேன், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் கிடையாது. இப்ப நான் கேட்கிறேன் வந்து காளியம்மாள் பிக்சர்லயே இல்லை, இப்போ கொஞ்ச நாளா இருக்கிறாங்களான்னு தெரியல சார்.
நீங்க தான் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் பிரச்சனை
தனிப்பட்ட முறை சார், சார் யாரா இருந்தாலும் ஒரு பெண் தானே சார். சார் நம்ம தங்கச்சியே நம்ம அக்கா வந்து நான் பார்க்குற பாரு தானே கோகுல், அது பட்டி தொட்டியெல்லாம் பேசுற பொண்ணு, கடுமையா உழைச்சது. அது உழைச்ச உழைப்பு திராவிட கட்சி இருந்ததுன்னா அது எங்கேயோ போயிருக்கும், நிச்சயமா சொல்றேன். இங்கேருந்து போய் வந்து ரெண்டு பேரும் கிங் ஆயிட்டாங்க. யாரு?
ராஜீவ்காந்தி கலைஞர்
ஆமா, ராஜீவ்காந்திக்கு ஒரு ஒரு கௌரவம் தானே சார். அவர் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறாரு, இது எப்படி இருக்கு? ஆனா உங்ககிட்ட உழைச்ச உழைப்புக்கு என்ன வச்சுங்க, பிசுறுன்ட்டீங்க சார்.
அண்ணன் தங்கையை பார்த்து உசுறு என்று சொல்வதும்
சார் அதெல்லாம் இந்த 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 கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த கதை அண்ணன் தங்கை இந்த கதையெல்லாம் தேவையில்லை. நாங்க நிறைய பார்த்துட்டோம், அண்ணன் தங்கை பாசமலர் பாசமலர்லேயே பார்த்துட்டோம்.
சார் உசுறுன்னு சொன்னாரு மேடையில.
தவறுங்க தவறுங்க, அதெல்லாம் சும்மா என்கரேஜ் பண்ணக்கூடாது சார். யாரா இருக்கும் சார், கண்ணுக்கு முன்னாடி நான் உழைப்பு பார்த்துருக்கிறேன். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா தெரியல. களஞ்சியத்தை மட்டும்தான் விட்டு இருக்கிறாரு, அது என்னன்னு தெரியல. அது போல இருந்திருக்கலாம் ஒரு வேளை, அதை எடுக்காம விட்டுருப்பானுங்க இவனுங்க ஒரு வேளை. ஏன்னா யாருமே திட்டம் இல்லை.
இதே மாதிரி பிற கட்சியிலையும் தலைவர்கள் தொண்டர்களே ஒரு கேஸ்
இருங்க, நானு பாருங்க, ஈரோடு பை எலெக்ஷன் நான் போயிருந்தேன். அங்கே வந்து அவங்களுடைய உழைப்பெல்லாம் நான் பார்த்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பார்த்தேன்.
சார் நிச்சயமா.
இவங்க எல்லாம் எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் டூ வீலரில் போகணும். எங்கே கலைஞர் எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறாரோ போகிறாரோ அங்கே டூ வீலர் போகணும். காளியம்மன் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் டூ வீலரில் டூ வீலர் ட்ராவல் பண்ணோம் சார். அங்கே போயிட்டு லோக்கலில் ஒரு வண்டி எடுத்து போனோம், ஒரு நாலு பேர். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி மறுநாள் தான் சர்ச்சையாச்சு. அந்த அருந்ததி முதலில் வந்தார் முதலியார்னு சொல்லி பேச அங்கே வந்து களஞ்சியத்தை வந்து நான் மீட் பண்ணி ஒரு நேர்காணல் கூட பண்ணேன்.
சரி சரி
கடுமையான உழைப்பு சார்.
சரி, யாருமே கூப்பிட்டு
ரத்தம் வேர்வை செஞ்சு உழைக்கிறன போயிட்டு நீ வந்து கொச்சப்படுத்துற, அதை ரெக்கார்டு வேற எவனா எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, வேற கட்சிக்கார எடுத்திருந்தான் அப்படின்னா பரவாயில்ல. உன் கட்சியை சார்ந்தவனே அதை வந்து ரெக்கார்டு எடுத்து வச்சு அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போலீஸ் பறிமுதல் பண்ற அளவுக்கு ஆயிருக்குன்னா எதுக்கு சார் வைக்கணும்?
சரி சார், ஓகே.
சரி, இவ்வளோ பண்ணல, இந்த ம மண்டையில இந்த மசாலா கூட இல்லை, தனியாக ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பென்ட்ரைவ்ல போட்டு எங்கேயாவது சேஃப்டி கூட பண்ணி வச்சிருக்கலாம்ல. இந்த புத்தி கூட இல்லை உனக்கு. எல்லாத்தையும் ஃபோன்லேயே வச்சிருப்பேன், எல்லா கர்மத்தையும்.
சரி சார், இது தெளிவா
இதெல்லாம் தப்புன்னு கேட்காது, இதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. வெளிப்படையாக பேசுங்க சார், உண்மையாக பேசுங்க. நான் போலீஸ்க்கு ஆதரவாக நான் பேசல. நான் மீண்டும் நான் சொல்றேன், போலீஸ் வந்து அவங்க வேலை அவங்க வேலையை தான். நான் அவங்க வேலையை இப்போ அஜெண்டா இப்போ வந்து ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து வந்து ஒரு அஜெண்டா வருது, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இன்னைக்கு நேரத்து கிடையாது சார். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கு ஆதரவாக இருக்கும் போலீஸ் எம்ஜிஆர் ஆட்சியில்.
சார். இப்ப அவர் ரொம்ப தீவிரமா வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வழக்கினுடைய பிற்பகுதி எப்படி இருக்க போகுது?
இவர் என்ன கைது செய்த உடனே என்ன வந்து இவர் என்ன செக்கு எடுக்க போறாரா? நான் கேட்குறேன்.
கைது ஆவாரா மாட்டாரா?
கைது ஆனால் நல்லது தானே சார், கட்சி வளரும்ல, கட்சி வளரணும்.
சீமானுக்கும் நல்லதுன்றீங்க.
ஆமாம், கட்சி வளரும்ல, கட்சி அப்படிதானே வளர்ந்தது. நாம் தமிழர் வளர அப்படி வரலாறு அப்படி தானே சார்?
கலைஞர் ஆட்சி காலத்துல கைது பண்ணாங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்துல.
ஆமாம் சார், வளரும், கட்சி வளரும். ஆமாம், போயிட்டு வருத்தம் என்ன இப்போ? நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்கன்ற? கட்சி வளரும் நம்ம.
நாம் தமிழர் Nam thamailar வளரணும்ன்றீங்க, அதுக்கு சீமானோட தியாகம் பண்ணணும்.
ஆமாம், கைது பண்ண வரும், கைது பண்ணால் வளரும். இது உண் இந்த உண்மையை சொன்னாலும் உங்களுக்கு நாம் தமிழ் சப்போர்ட்டாக பேசுகிறோம் நீங்கள் நீங்கள் இதுதான் வம்பு.
சரி
சீமானை கைது செய்தா கைது செய்தால் வந்து கட்சி வளரும் சார்.
சரி,
இது நான் எங்கே வேணாலும் சொல்ல மாட்டேன். என்ன
கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அது எனக்கு தெரியாது. எதுக்கு என்ன கைது செய்தால் இப்போ என்ன அவர் போய் செக்கு எடுக்க போறாரா சொல்லுங்க.
ஏன்னா அந்த போற போக்க பார்த்தா.
இல்லை வந்து ஊதுவத்தி விட்ட சொல்ல போகிறாங்களா? இல்லை அவர் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது நாற்காலி வந்து கார்பெண்டர் ஒர்க்கு தர போகிறாங்களா? ஒன்றும் இல்லை. கைது செய்தால் என்ன பண்ண போகிறாங்க? இங்கே சாப்பிட்ற அதே வந்து பிரியாணி கிரியாணி எல்லாம் வரப்போகுது. உங்களை மாதிரி என்ன மாதிரி கைது பண்ணாதான் எதுவும் வராது. அவரை கைது பண்ணால் மூணு வேளை நல்லா வரும், எல்லாமே கிடைக்கும். எது அண்ணன் ஆசைப்பட்டாருன்னா உள்ளே இருக்க போகிறாரு, கட்சி வளரப்போகுது.
சரி
இல்லை அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா பெயிலில் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுருவாரா? இல்லை வைகோவா ஒரு ஐநூறு நாள் நான் ஜெயிலே நான் இருப்பேன், ஆயிரம் நாள் நான் ஜெயிலே இருப்பேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு நாள் இருந்தார் ஜெயிலில், பெயிலில் வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு வைகோ அந்த மாதிரி இருக்க போகிறாரா? ஜெயிலுன்னு போனால் பெயில்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதெல்லாம் போய் தானே சார் அரசியல் கட்சி வந்து வளர்க்க முடியும்.
சரி,
எல்லாரும் போயிருக்கிறாங்க.
என்ன அவரே போயிருக்காரு, சீமானே போயிருக்காரு.
வெளிப்படையா உங்களுடைய கருத்தை சொல்றீங்க.
கைதுக்கு ஒன்றும் பயப்படுறவர் கிடையாது சார். இதோ வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உங்களெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால நீங்கள் வீக்காக நினைக்கிறீங்க அவரை. அது வேற, அது வேற கேஸு. இந்த கேஸெல்லாம் வந்து கைது பண்ணால் அரசியல் வழக்கு வேற சார், தனிப்பட்ட வழக்கு வேறு.
தனிப்பட்ட சரி,
அது வந்து விஜயலட்சுமி கொடுத்த வழக்கில் போனால் அது அசிங்கம், அவமானம். இது வந்து வீரம், ஒரு மெடல் மாதிரி. அதனால் வந்து கைது செய்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க கைது செய்ய மாட்டாங்க.
உங்களுடைய கருத்து.
ஏன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகும். ஏன்னா அப்படி இருக்கு நிலைமை. அதெல்லாம் கைது செய்யாமல் கேட்டீங்கன்னாக்கா வேணா கூட இருக்கிறவங்கள வேணா இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லையா சொன்னாங்க. நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்பு அந்த பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து வருண் ஐபிஎஸ் வந்து அவருக்கு வழக்கு பதிவு பண்ணுறாரு இல்லையா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இங்கே மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அறிவுன்னு ஒன்று இருக்குது. தவறு ஒரு ஐபிஎஸ்னா அதுக்காக போலீஸ்ன்றதுக்காக நான் சொல்ல சார், அதுங்க ஒரு கலெக்டராக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க சார். நீங்கள் ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள், வருண் ஐபிஎஸ் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னா, savukku shankar என்ன பண்ணாருன்னா அதே தான் இவர் பண்ணியிருக்காரு. யாரு? இவங்களும் அதே தான் பண்ணியிருக்காங்க. savukku shankar என்ன பண்ணாரு? பெண் காவலரில் வந்து அவதூ அவதூறாக பேச ஆரம்பிச்சு பெண் காவலர் அதிகாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வருண் அங்கே அருண், அவ்வளோதான் வித்தியாசம் இல்லை. அவரை வந்து பேசினார் அவதூறா. அப்போ தான் தொடர்ச்சி, அது தொடக்கம். அதுதான் யாரும் பூனைக்கு மணி கட்டல கட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்ததுமே நீங்கள் பேசுறீங்களா யாருக்கா சார் எனக்கெல்லாம் எவ்வளோ சார் இதெல்லாம் சொல்கிறது நீங்கள், நான் என்கிட்ட என் ஃப்ரெண்டுங்க அனுப்புங்க, போய் தயவு செஞ்சு அனுப்பாதீங்கன்னு. இது இவங்களை ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டா சகிப்புத்தன்மை வேணும் சார். அரசியல் கட்சிக்கு வந்துட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து சீமானுக்கு வந்து சகிப்புத்தன்மையே இல்லை. நீங்கள் சகிப்புத்தன்மை இருந்தால் தானே சார் வந்து உங்கள் தொண்டர்கள் இருப்பாங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் சொல்லுவாங்க, வா இந்த மாதிரி இவ்வளோ மோசமாக வந்து comment ல பண்ணுறானுங்க. இணையத்தில் இணைய வலிமை இருக்கலாம் சார், இணைய வலிமை இருக்கலாம். இணைய வலிமைன்றதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆபாசமாக ஒருத்தர் இது பண்ண விமர்சனம் வந்தால் அது தாங்கணும். நாங்கள் வந்து எதிர்மறை விமர்சனம் ஆதரவு அது நான் படிக்கிறதே கிடையாது சுத்தமாக. comment ஐ படிச்சாதான் அந்த தொந்தரவு.